அன்பார்ந்த ராம்ஜி டிரஸ்ட் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது கர்ம வினையும் தியானமும். கர்ம வினையை பற்றி நம்ம நிறைய பதிவுகளில் போட்டிருக்கோம். தியானத்தை பற்றியும் அடிக்கடி நாம் சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த ரெண்டை மட்டும் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும், வாழ்க்கையில் வெற்றி தோல்விங்கிறது இல்லை, வாழ்ந்துடலாம். கர்ம வினை அப்படிங்கிறது இன்னொருத்தர் செஞ்சு நமக்கு வர்றது இல்லைங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நான் என்ன செஞ்சிருக்கனோ அதுக்கு தகுந்த செயல் எனக்கு திரும்ப கிடைக்கும். அதுதான் கர்ம வினை. இந்த கர்ம வினையை எப்படி எதிர்கொள்றது? அது கூட நம்ம போராடுறதா, இல்லை அது கூடயே நம்ம கடந்து போறதா, இல்லை அது நம்மளை கடந்து போற வைக்கிறதாங்கிறது தான் இங்கே விஷயங்க. பாருங்க, நான் இப்போ வீல் சேர்ல இருக்கேன். என்னை எந்த ஒரு விஷயமும் எதிர்கொள்ளும் போது நியூட்டன்ஸ் லால சொல்லியிருக்கு இல்லையா, மூன்றாம் விதி, எந்த வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்றாங்க. ஆனால் அந்த கர்மாவில் வந்து எதிர்வினை இருக்கக்கூடாது. என்ன எனக்கு கிடைச்சதோ அப்படியே நான் அக்செப்ட் பண்ணணும். பாருங்க, எனக்கு முதுகுத்தண்டுவடம் காயம் அடைஞ்சிருச்சு, வீல் சேர்ல உட்காந்துருக்கேன், மலம் சிறுநீர் போறது தெரியாது. இந்த விஷயத்துக்கு உலகளவுல வந்து மருத்துவம் இல்லை. அதை அப்படியே நான் ஏத்துக்கிறணும். இனிப்பு சாப்பிட்ட மாதிரி தான் கசப்பையும் சாப்பிடணுங்க. இனிப்பை எப்படி சுவைக்கிறோமோ கசப்பையும் சுமைச்சோம்னா நோய் இல்லைங்க. அதுதாங்க இந்த கர்ம வினை. எனக்கு கிடைத்த நிலையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு அப்படியே வாழ்ந்து காட்டுவது, அதற்கு எதிர்வினை இல்லாமல் செல்வது. அது நம்மளை கடந்து போகட்டும், இதுவும் கடந்து போகும். இதுதாங்க கர்ம வினை. ஜென்டிலா சொல்லணும்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கங்க போதும். அது நம்ம கடந்து போக வேண்டாம், அது நம்மளை கடந்து போயிடும். ஆஃபீஸில் டேபிளில் ஃபைல் அடுக்குன மாதிரி உன்னை பற்றி நம்ம பிரச்சனையாக நினச்சிட்டு இருப்போம், அடுத்த இன்னொன்று வந்தோன்னு அது மாறிடும். நியூஸ் சேனலில் நியூஸ் வாசிக்கிற மாதிரி தாங்க. அடுத்தது தியானத்தை பார்க்க போகிறோம். இந்த தியானம் பார்த்தீங்கன்னா, எப்போ நீங்கள் தியானம் பண்ணி நம்மளை நாம சுத்திகரிப்பு செஞ்சு இறைநிலையோடு இருக்க போகிறோம்னு நினைக்கிறோமோ அப்போதான் முன்னாடி எல்லா பிரச்சனைகளுமே கண்ணு முன்னாடி நிற்கும். கண்ணை மூடினோம்னா அது பேசாம பிரச்சனைகளாக தான் வரும், நல்ல விஷயங்கள் எதுவுமே வராதுங்க.
ஆனால் அது கூட நம்ம போராடக்கூடாது. கர்ம வினையை எப்படி சொன்னோம்? கர்ம வினைக்கு எதிராக போராடாமல் அப்படியே ரசிச்சு ருசிச்சு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி தான் தியானம். வரக்கூடிய எல்லா கெடுதலான சிந்தனைகளும் உள்வாங்காம இருந்து அதுவா போராடிட்டு போகட்டும். இவனை நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாதுடா, இவன் நம்மளை பத்தி ஃபீல் பண்ணவே மாட்டேங்கிறான், நம்மளை நினைக்கவே மாட்டேங்கிறான், நம்மளை உள்வாங்க மாட்டேங்கிறான் அப்படின்னு அது என்ன பண்ணுங்க, அதுவா எண்ணங்கள்ல கடந்து போய்கிட்டே இருக்குங்க. மனதை வென்றவன் தானுங்க நல்ல தியானம்னு அர்த்தம். இப்ப டைட்டில்ல நாம என்ன சொன்னோம்? கர்ம வினையும் தியானமும். கர்ம வினைக்கு எதிர்த்த மாதிரி போராடக்கூடாது, தியானத்துல வரக்கூடிய கெட்ட சிந்தனைக்கு எதிராகவும் போராடக்கூடாது, அதுவா கடந்து போகட்டும். இன்றைய இந்த ராம்ஜி சிந்தனையை நீங்க எல்லாம் கேட்டு மகிழ்ந்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்க, பகிர்ந்து உதவுங்க. நன்றி. அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை ராம்ஜியின் அன்பான நன்றியும் வணக்கமும்.